இந்த மேடை வந்து என்னை அழ வைக்குமா அல்லது கோவப்பட வைக்குமா இல்லை யாரையாவது திட்டிடுவோமா அப்படின்ற பல கேள்விகள் இருந்ததுனால ஒருத்தன் ஜாதி வெறியாக இருப்பதற்கு என்ன தேவை? எதுவுமே தேவையில்லை. முக்கியமா அறிவு தேவையில்லை. அறையலாமான்னு வரும். இவ்வளவு ஜாதி வெறியோட சுத்துறானுங்களே, இவனுங்களை இதுக்கு மேல எப்படி சொல்லி திருத்துறதுன்னு தான் வரும். முதல்ல இந்த வெறி பிடிச்சி சுத்தாதீங்க அப்படின்னு தான் சொல்றோம். அந்த வெறியில எல்லா வெறியும் அடங்குகிறது. ஜாதி வெறி, மத வெறி அல்லது இன்ன பிற வெறி. அருவாளோட ஒரு பையன் போஸ்ட் கொடுக்குறான். அந்த போஸ்ட் கொடுக்குற பையனுக்கு ஒரு 10,000 லைக் வருது. வண்டியை கொடுக்குறான், காரை கொடுக்குறான், நடு ரோட்ல கத்திக்கிட்டு போறான். யாருக்காவது தொல்லையா இருக்கான். இப்ப இருக்கல யாருக்கு அதிகாரம் பக்கத்துல இருக்கு? இவருக்கு தான் இருக்கும். யாருக்கு இருக்கலே அதிகார மையம் தூரமாக இருக்கும்? அவர் தான் இருக்கும். இப்ப சொல்லுங்க, இந்த 4 பேர்ல யாருக்கு ரிசர்வேஷன் தேவைப்படும்? இவர்கிட்ட வந்து படிப்பு புடுங்குனீங்கல்ல, இவர்கிட்ட வந்து மரியாதையை புடுங்குனீங்கல்ல, இவர்கிட்ட நிலம் வச்சிருக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, திருப்பி தரும்போது அதுக்கு பேர் என்ன? உரிமை. ஸோ ஜாதிங்கிறது ஒரு நாளில் தீர்க்கக்கூடிய பிரச்சனை அல்ல. ஆனால் தினம் தினமும் அதை எதிராக ஏதோ ஒரு விஷயத்தையாவது நம்ம நகர்த்திக்கிட்டே இருக்கணும். அதில் ஒரு பகுதி தான் இது.
சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்.
இங்கே வந்து நான் இது வரைக்கும் எங்கே பேச கூப்பிட்டாலும் ஜாலியாக போயிடுவேன். இங்கே மட்டும் தான் நான் பேச வரமாட்டேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு பேச வரவே ரொம்ப யோசனையாக இருந்துச்சு. நான் தினேஷ்கிட்ட ஒரு 10 முறைக்கு மேலே, தம்பி கண்டிப்பாக வரணுமா, இது சரியாக வருமா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா வந்து எமோஷ்னலாக வந்து ஒரு இம்பேலன்ஸ் இருக்கிறதாக எனக்கு ஒரு புரிதல் இருக்குது. ரொம்ப என்ன பண்ணுவேன்னு தெரில. இந்த மேடை வந்து என்னை அழ வைக்குமா அல்லது கோவப்பட வைக்குமா இல்லை யாரையாவது திட்டிடுவோமா அப்படின்ற பல கேள்விகள் இருந்ததுனால இதுக்கு வந்து பேசுகிறத பற்றி எனக்கு ரொம்ப பெரிய ஒரு கவலை இருந்துச்சு. இந்த ஃபேக்ட் செக் யூனிட் ஆரம்பித்ததுக்கு பிறகு வந்து அதிகமாக மேடைகள்லையோ அல்லது பொது இடங்கள்லையோ பேசுறது குறைஞ்சிருச்சு. நிறைய நேரங்களில் பலருக்கும் ஒப்பீனியன் என்ன இருக்குன்னா ஒன்றுமே பண்ணுறது இல்லை அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் ரொம்ப பொறுமையாக கேமரா முன்னாடி வேலை செய்கிறது இல்லை அப்படின்னு ஒரு டெசிஷன், ஒரு சமூக வலைதளங்களுக்கு தெரியப்படுத்துவது தான் வேலை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வேலைங்கிறது அதை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். அது பொது வெளியில தெரியப்படுத்துறது தான் நம்மளுடைய வேலையின் அங்கீகாரம்னு புரிஞ்சிக்கூடாது. சத்தம் இல்லாமல் செய்யணும்னு நினச்சோம். அதை ரொம்ப இது நாள் வர 21 மாதம் ஆகுது, இது நாள் வர அப்படிதான் செஞ்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 45,000 பிள்ளைகள்கிட்ட ஸ்கூல், காலேஜ், ஏன் கவர்மெண்ட் ஸ்டாஃப்கிட்ட போய் உரையாடுகிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த 45,000 பேர்ட்ட நாங்கள் பேசணுன்றது நான் சொல்லும் வரை வெளியில் யாருக்கும் தெரியாது. அங்கே போய் என்னவெல்லாம் பேசுனோம்னா, முதல்ல இந்த வெறி பிடிச்சி சுத்தாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். அந்த வெறியில எல்லா வெறியும் அடங்குகிறது. ஜாதி வெறி, மத வெறி, அல்லது இன்ன பிற வெறி எல்லாமும் சேர்த்து தான். எந்த ஒரு அடையாளம் சார்ந்தும் இன்னொரு மனுஷனை வெறுக்கிறது அப்படின்றது ரொம்ப ஆபத்தானது. அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும். சமூக வலைதளம் அதற்கு ஒரு பெரிய ஒரு கிரவுண்ட். அந்த ஜாதி சண்டை மைதானம்னு சினிமாவில் அவரோட காமிச்சாங்கல்ல, அது மாதிரி அதை உருவாக்கி வச்சிருக்கு. எல்லா வெறி பிடித்தவர்களுக்கும் ஒரு ஒரு ஓடி ஆடி விளையாடுறதுக்கு ஒரு பெரிய வெளியை உருவாக்கி வைத்து அதில் ஜாலியாக போய் எல்லாரும் சண்டை போடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இந்த அனானிமிட்டி, ஒருத்தர் இன்னொருத்தரை நேரடியாக பார்க்க போறதில்ல, அதனால ரொம்ப தைரியம் வருது. ஒருத்தரையும் ஒருத்தரையும் நேருக்கு நேராக பார்த்தா திட்டுறதுக்கு மனசு வருமா அப்படின்னா தைரியம் வருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் சேர்த்துருக்கு. ஆனால் ஒருத்தரை ஒருத்தரையும் பார்க்க முடியாத நம்ம யாருன்னு அவனுக்கு தெரியவா போகுது அப்படின்னா கீழே போய் அசிங்கமாக எழுதுறதுக்கு ஒரு தைரியம் வருது, திட்டுறதுக்கு தைரியம் வருது. அப்ப தன் வெறியை அடி ஆழத்தில் ஒளிச்சு வச்சிருக்கிற வெறி இருக்குல்ல, வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு அல்லது கல்லூரியிலையோ அல்லது பள்ளியிலையோ போயிட்டு ஒருத்தனால வந்து பயங்கரமா வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் தன் வெறியெல்லாம் வெளியில சொல்ல முடியுமான்னா அது எல்லா நேரமும் வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த வெறியை எங்கு வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா சமூக வலைதளத்துல வாய்ப்பு இருக்கு. சமூக வலைதளம் உங்களை பேசுகிறதுக்காக நீங்களாம் பேசிங்க சந்தோஷமா அப்படின்னு ஒரு ஒரு முதலாளி உருவாக்கல, நீங்கெல்லாம் டேட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் உருவாக்கியிருக்கு. நீ பேசுற ஒவ்வொன்றும் டேட்டா, உனக்கு எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கல, எந்த அரசியல் சார்ந்து நீ இருக்க, எந்த அரசியலை வெறுக்கிற, எந்த தலைவரை விரும்புற, எந்த தலைவரை வெறுக்கிற அப்படின்றது அதுக்கு ஒரு டேட்டா, அதுக்கு ஒரு தகவல். இந்த தகவலை வச்சு சோப்பு சீப்புல ஆரம்பிச்சு அரசியல் பொம்மைகள் வரை விற்கலாம். அந்த விற்பதற்காக மட்டும்தான் அது உருவாக்கப்பட்டிருக்கு. இன்னமும் சொல்ல போனா நமக்கு அது ஒரு ஒரு கருத்து சுதந்திரம் கிடைச்ச ஒரு இடமாக நம் பார்க்கப்பட்ட விஷயத்திலிருந்து அது எப்பயோ விலகிருச்சு. நீங்கள் எதை படிக்க வேண்டும் என்று ஒரு நிறுவனம் முடிவு செஞ்சு அதை மட்டும்தான் உங்கள்கிட்ட காட்டுது. அதுக்கு வெறுப்பு பேசுகிற ஒருத்தரை தடுக்க வேண்டிய எந்த தேவையும் இல்லை. ஜாதி கலவரம் பேசுகிற ஒருத்தரை தடுத்தே ஆகணும்னு எந்த தேவையும் இல்லை. எவனோ யாரையோ திட்டட்டும், எவனோ ஜாதியை வளர்க்கட்டும், எவனோ மதத்தை வளர்க்கட்டும், எவனோ வந்து இனவெறியை வளர்க்கட்டும், எவனோ மொழி வெறியை வளர்க்கட்டும், ஏதோ ஒன்று வளர்த்துக்குங்க, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எனக்கு இது எல்லாமே டேட்டா. இந்த டேட்டாவை மொத்தமாக நான் யாரெல்லாம் விற்க முடியுமோ அங்கெல்லாம் விற்பேன். முடிஞ்சா அந்த டேட்டா வச்சு நான் அரசியலை கட்டமைப்பதற்காக பெரிய அரசியல்வாதியோடு நான் கைகோர்த்து கொள்வேன். இது வந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, இதுதான் உலக அரசியல். டேட்டாவை வச்சு நீங்க என்ன சிந்திக்கணும்னு முடிவு செய்யறதா அரசியல். இது பத்தாதைக்கு நமக்கு நிறைய பேர் உருவாகிறாங்க.
அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அவர்கள் ஒரு வாரத்துக்கு நிறைய விங்குகளை நடத்துகிறார்கள். அதன் மூலமாகவும் நமக்கு கருத்தை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இப்போ நீங்கள் படிக்கிறது எல்லாமும் சமூகத்தில் இருக்க எல்லாத்தையும் உங்களுக்கு கன்சியூம் பண்றது இல்லை. நீங்கள் எதை கன்சியூம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, எந்த நரேட்டிவ் செட் பண்ணப்படுதோ அந்த நரேட்டிவ்க்குள்ள இருந்து தான் பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு. இதுக்குள்ளதான் அந்த ஜாதி வெறியும் ப்ரொடியூஸ் ஆகுது. ஜாதி வெறியா இருக்கிறது சரியா தப்பா அப்படின்லாம் நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னால, அருவாளோட ஒரு பையன் போஸ்ட் கொடுக்குறான். அந்த போஸ்ட் கொடுக்குற பையனுக்கு ஒரு 10,000 லைக் வருது. அது ஒரு ஆயுதம்னு அந்த நிறுவனத்தால டிடெக்ட் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு சின்ன கோட்ல அவன் கையில வச்சிருக்கிறது ஆயுதம் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். அவன் இன்டென்ஷன் ஒரு வன்முறையை ப்ரொமோட் பண்றான்னு புரிஞ்சுக்க முடியும். அந்த நிறுவனம் நினைச்சா இந்த மாதிரியான பதிவுகளையே போட விடாமல் செய்வதற்கு அதுக்கு ரொம்ப சுலபம். ஆனா இங்க அதை செய்வதற்கு எந்த நிறுவனமும் தயாராக இல்லை. ஏன்னா அதுல எந்த விதமான லாபமும் இல்லை. உலகம் முழுக்க வெறுப்பரசியல் மேல நின்றுட்டு இருக்கும்போது, அது எல்லா பகுதியையும் தாக்கிக்கிட்டு இருக்கும்போது, நம்ம ஊர்லேயும் சமூக வலைதளத்தின் வழியாக அது பெருசா இருக்கு. ஒருத்தன் ஜாதி வெறியாக இருப்பதற்கு என்ன தேவை? எதுவுமே தேவையில்லை. முக்கியமா அறிவு தேவையில்லை. அது இருந்தா கொஞ்சம் கஷ்டம், ஜாதி வெறியாலாம் இருக்க முடியாது. அது சுத்தமா இல்லைன்னா ரொம்ப வசதி. அந்த மனுஷனை வெறியூட்டப்பட்ட மனிதனாக மாத்திடலாம். இன்னைக்கு எந்த வெறியில யார் கத்துனாலும் அவனை யாரோ ஒருத்தர் மேனிப்புலேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவன் என்ன பேசணுங்கிறத அதற்கேற்றார் போல அவனுக்கு எந்த விஷயத்த சொன்னா கோவம் வருமோ அதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கும் ஒரு நரேட்டிவை செட் பண்றதுக்குமான வேலை இங்க நடந்துகிட்டே இருக்கு. அது என்னன்னே தெரியாம காரை குலுக்கிக்கிட்டு பைக்கை குலுக்கிக்கிட்டு இல்ல அதான் பண்றான். அவன் அதை ஹீரோயிசம் நம்புறது மட்டும்தான் என்னால ஏத்துக்க முடியல. ஒரு ஒரு இடத்துலையும் ஜாதி வெறியாக இருக்கிறவன் என்னவெல்லாம் பண்றான் அப்படின்னா, பெரிய பெரிய கத்தியை வச்சுட்டு போஸ்ட் கொடுக்குறான், வண்டியை கொடுக்குறான், காரை கொடுக்குறான், நடு ரோட்ல கத்திக்கிட்டு போறான், யாருக்காவது தொல்லையா இருக்கான். மொத்தத்துல ஹியூமன் நேச்சர், இந்த மனித தன்மை இருக்குல்ல, இந்த மனித தன்மையில இருந்து முழுமையாக தன்னை விலக்கி வச்சிருக்கான். அதை அவன் பெரிய அளவுக்கு ஹீரோயிசம் நம்புறான். அவனுக்கு ஹீரோ ஆகுறதுக்கு அந்த இடம்தான் அவனுக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறான். அடிப்படையில அது ஹீரோயிசம் கிடையாதுங்கிறது அவனுக்கு புரிய வர்றதுக்குள்ள அவன் வாழ்க்கை அழிஞ்சு போய் ஏதாவது ஒரு சிறைச்சாலையில் கம்பி எண்ணக்கூடிய சூழல் வரலாம். நாம ஜாதி வெறியா இருக்காதுன்னு சொல்றது நம்ம எப்பயுமே என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, அதனால் பாதிக்கப்பட போற வெட்டுப்பட போற ஆட்கள் மட்டும்தான், அவங்கள பாதுகாக்கிறதுக்காக நம்மளாம் பேசுறோம் நினைக்கிறோம். இல்ல, அனிமல்ஸ் மாதிரி நீங்களாம் மாறக்கூடாது, இப்படி ரோட்ல பேக பேகன்னு கத்திட்டு சுத்தக்கூடாது, நீங்கள்லாம் நல்லபடியா படிச்சு முன்னேறி சமுதாயத்துல மரியாதையோடு இருக்கணும் அப்படின்ற நல்ல எண்ணத்தோடு தான் நம்ம முக்கியமா பேச வேண்டியது இருக்கு. எனக்கு பல நேரங்கள்ல இதெல்லாம் பேசுறதே வீண் அப்படின்ற ஒரு இடம் வந்துடுது. ஆனா இது இப்பயும் பேசாம 2025 எல்லாம் வந்து அப்புறமும் ஜாதி இல்லைன்னு இவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதும் ஒரு வேலையா இருக்கிறதுங்கிறது டயர்டா இருந்தாலும் இப்பயும் இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலன்னா எப்பதான் சொல்லிக் கொடுக்கறதுன்னே தெரியல.
அடிப்படையில் ரிசர்வேஷனுக்கு எதிரான மனநிலையிலேருந்து எல்லாத்தையும் அப்படியே கட்டமைச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு வந்து பொதுவாக கல்லூரிகளுக்கு போனால் ஒரு வேலை செய்வோம். அந்த வேலை வந்து இப்போ இருக்கிற எல்லாரும் நிறைய பேர் ரிசர்வேஷனை பற்றி பேசுகிறாங்க. அதையெல்லாம் தாண்டி உதவும்னு நான் நம்புகிறேன். எனக்கு ஒரு 4 பேர் வாலண்டியர் வேணும். ஓகே, 4 பேர் இருக்கீங்களா? Thank you. வரிசையாக இருந்துங்க. இப்போ உங்களுடைய நிஜ பெயரை மறந்துடுங்க, நிஜ ஊரை மறந்துடுங்க, உங்கள் அப்பா அம்மா என்ன வேலை செய்கிறாங்க எல்லாத்தையும் மறந்துடுங்க. இப்போ நான் சொல்கிற கேரக்டர் தான் நீங்கள். ஓகேவா? நான் என்ன சொல்கிறேனோ அதான் நீங்கள். ஓகேவா? அந்த கேரக்டராகவே வாழ்ந்து தான் பதில் சொல்லணும். மறந்து கூட உங்களுடைய சூழல்ல இருந்து பதில் சொல்லக்கூடாது. ஓகேவா? ஓகேவா? இந்த தம்பி பல தலைமுறையாக இந்த தம்பிக்கு வந்து அவங்க அப்பா தாத்தா அவங்கெல்லாம் படிச்சிருக்காங்க. தாத்தாக்கு தாத்தா வரை படித்தவர்கள். இந்த படித்த குடும்பம் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து படிப்புனாவே இவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நியதி இருந்துச்சு. கல்வினாவே இவர்கள் தான் ஒரு பார்வை இருந்துச்சு. இவங்களை யார் பார்த்தாலும் மரியாதை கொடுப்பாங்க. இவர்களுக்கு இந்த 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 ஜாதியை சார்ந்தவர்கள்னு தெரிஞ்சாவே போதும், இவங்களை பார்த்தா மதிச்சிருவாங்க. கல்வி மறுக்கப்படலை, கல்வி இருந்துச்சு, நிலம் வைத்துக் கொள்வதற்கு இவர்களுக்கு உரிமை இருந்துச்சு. ஓகேவா? இவர்களுக்கு இன்று தனியாக கிணறு வைத்துக் கொள்வதற்கு வரைக்கும் இவர்களுக்கு அதிகாரம் இருந்துச்சு. இவர்களை பார்த்தாவே மிச்சம் எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா மரியாதை கொடுத்துருவாங்க. ஓகே, இப்போ இவ்வளவு தூரம் உங்களுக்கு கல்வி மறுக்கப்படல, உங்க நல்ல நிலம் வைத்துக் கொள்வதற்கு உங்களுக்கு உரிமை இருந்துச்சு, பத்தாவதுக்கு சமூகத்துல இன்னார்னு தெரிஞ்சாவே மரியாதையே இருந்துச்சு. அப்போ உங்க தாத்தா என்ன வேலை பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
உயர்ந்த பொசிஷனில் இருக்க கலெக்டர், டாக்டர்.
ஓகே, கலெக்டர்னு வச்சுக்கோ. ஓகேவா? கலெக்டர் உங்க தாத்தா. அப்போ உங்க அப்பா என்னவா இருந்திருப்பாரு?
எங்கள் அப்பாவும் கலெக்டர் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருந்திருக்கும்.
ஓகே ஓகே, உங்க தாத்தாவும் கலெக்டர், உங்க அப்பாவும் கலெக்டர்.
டாக்டர்
ஓகேவா? சரி, இப்போ உங்களுக்கு வந்து காலேஜ் சீட் வாங்கணும், எவ்வளோ கஷ்டம்?
இல்லை, ஈஸியாக வாங்கிடலாம், இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது.
என்ன பண்ணுவீங்க? காலேஜ் சீட் வாங்கணும்னா என்ன பண்ணுவீங்க?
எங்கள் தாத்தா கலெக்டர், எங்கள் அப்பா கலெக்டரு, பார்த்து பண்ணுங்க அப்படின்றவாங்க.
ஃபோன் பண்ணி பார்த்து பண்ணுப்பா, நம்ம தம்பி வருவார், அப்படிதானே? அப்படிதானே?
கண்டிப்பாக.
உங்க தாத்தா அப்பாக்கெல்லாம் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க?
அரசியல் இருக்கிறவங்க, எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அப்புறம் மற்ற டிபார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்க, எல்லாம் ஹை பொசிஷன்ஸில் இருக்கவங்கலாம் எங்கள் தாத்தா ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லா பிக் ஷாட்ஸும் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அல்லது சொந்தக்காரங்க. கரெக்டா? இப்போ தாத்தாவுக்கு நல்ல ஹை பொசிஷன், அப்பாவுக்கும் ஹை பொசிஷன், தம்பிக்கு காலேஜ் சீட் வாங்குறது எப்படி இருந்துச்சுன்னா பார்த்து பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. கரெக்டா?
இன்ஃப்ளூயன்ஸ்.
உங்களுக்கு ஏதோ பாடத்தில் டவுட்டு, யார் சொல்லிக் கொடுப்பா?
என்னால் நான் அஃபோர்ட் பண்ணி ஒரு ஸ்டாஃப் ஹோம் டியூஷனே வச்சுக்க முடியும் என்னால்.
Home tuition. Okay okay. உங்களுக்கு ஏதோ பிரச்சனை, ரோட்டில் போகிறீங்க, ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வண்டியை ஓட்டுட்டு இருக்கீங்க, ஒரு போலீஸ்காரர் பிடிச்சிட்டாரு, என்ன பண்ணீங்க?
இல்லை, நம்ம ஆளுங்க எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்காங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேவா சார்? அப்படியே ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவருக்கு உங்களுக்கு தெரில, என்னப்பா என்னப்பா அப்படி வண்டி ஓட்டுற அப்படின்னு கேட்டாருன்னா அடுத்து என்ன பண்ணுவீங்க?
பேர் சொல்லுவேன், அப்பா பேர், தாத்தா பேர், அப்புறம் இவங்களும் தெரியும், அவங்களாம் எங்கள் சொந்தக்காரங்கன்னு சொல்லுவேன்.
ஓகே, குட், ஓகே, தலைவர். ஓகேவா? இப்போ தம்பி வந்து இப்படி சூழலில் இருந்தார். இந்த தம்பி இருக்கார்ல, இவருக்கு கல்வியெல்லாம் கிடைக்கல, ஆனால் நிலம் வச்சுக்கிறதுக்கு உரிமை இருந்துச்சு. கல்வியெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், பட் நிலம் வைக்க உரிமை இருந்துச்சு. இவங்க தாத்தா காலத்தில் இவங்ககிட்ட கொஞ்சம் நிலம் இருந்துச்சு, ஒரு ஏக்கர் 1.5 ஏக்கர் நிலம் இருந்துச்சு. ஓகேவா? ஆனால் கல்வி கிடையாது. உங்கள் தாத்தா படிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அப்பா என்ன படிச்சிருப்பாரு?
ஒரு 12 வரைக்கும், இல்லைன்னா 10 வரைக்கும்.
ஓகே, அப்போ வேலை என்ன போயிருப்பாரு?
ஓரளவு கொஞ்சம் ரொம்ப டெவலப் ஆகாமல் ஏதோ ஒரு மாதிரி மீடியம்.
ஒரு கிளார்க் வச்சுக்கோமா?
ஆ.
ஓகே, கிளார்க்காக இருக்காரு உங்கள் அப்பா. ஓகேவா? ஓகே, உங்கள் அப்பாவுக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பா? உங்கள் தாத்தாக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பா?
அந்த கிராமத்தில் உள்ள அதே அதே மாதிரி நிலம் வச்சுக்கிற மற்ற ஆட்கள்.
நல்லா வச்சிருக்கிற ஒரு 10-15 பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க. உங்கள் அப்பாவுக்கு?
அதே மாதிரி குடும்ப சூழ்நிலை இருக்கிற அதே ஃப்ரெண்ட்ஸ் தான் இருந்திருப்பாங்க.
ஓகே ஓகே, ஓகேவா? காலேஜில் ஒரு ஃபார்ம் வாங்கணும், எந்த காலேஜில் சேரணும்னு கைடன்ஸ் வேணும், யார்கிட்ட போய் கேட்டிருப்பீங்க?
பொலிட்டிக்கல் பார்ட்டியை ரெப்ரசன்ட் பண்ணுற ஏதாவது ஒரு ஆட்கள்.
கரெக்ட். ஓகேவா? உங்களுக்கு படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது, படிக்கிறதுக்கு பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுவீங்க?
தன்னிச்சையாக படிச்சுக்க வேண்டியதுதான் நினைக்கிறேன்.
ஓகே, இவருக்கு என்னன்னா நிலம் வச்சுக்கிற உரிமை இருந்துச்சு, ஆனால் படிக்கிறதுக்கு அவங்க தாத்தா உரிமை இல்லை. இவரளவுக்கு மரியாதை இல்லை, ஆனால் ஓரளவுக்கு மரியாதை இருந்துச்சு. ஓகேவா? இப்போ இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இவங்களுக்கு நிலம் வச்சுக்கிறதுக்கு உரிமை இல்லை, படிக்கிறதுக்கும் உரிமை இல்லை. இந்த மரியாதைன்னு ஒன்று இருந்துச்சுல, அவங்களுக்கு நிறையா இருந்துச்சு. அவங்களோட ஓரளவுக்கு இவர் கம்மியாக இருந்துச்சுல, இவங்களுக்கு அதுவும் இல்லை. இவங்களை ஒரு தெருக்குள்ளே வரக்கூடாது, பொது குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாது. தம்பி வந்து பொது குளத்துல தண்ணி எடுக்கலாம். பொது குளம்னா மாடு குளிப்பாட்டாத, ஆள் போய் குளிக்காத, அசுத்தம் இல்லாத ஒரு குளத்துல போய் தம்பி வந்து தண்ணி எடுத்துக்க முடியும். ஆனால் இவங்களுக்கு தனியாக ஒரு குளம் இருக்கும், அதில் ஆடு குளிப்பாட்டுவான், மாடு குளிப்பாட்டுவான். அது வந்து மோசமாக பராமரிக்கப்பட்டு அங்கே தான் பண்ண முடியும். இவர்கள் வீட்டில் இருக்கிற ஆண்கள் வந்து சட்டை போடுவதற்கு உரிமை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, சட்டை போடக்கூடாது, கக்கத்தில் வந்து துண்டை வச்சுக்கணும், இப்படி ஒரு சூழல்ல இவங்க இருக்காங்க. இப்போ இவங்க தாத்தா என்ன படிச்சிருக்காருன்னு கேட்கலாம். உங்க தாத்தா என்ன படிச்சிருப்பாரு?
படிக்கிறதுக்கு தான் உரிமையே இல்லையா, அப்புறம் எப்படி படிப்பார்?
கரெக்ட். தாத்தாவும் படிக்கல, அப்பா படிச்சிருப்பாரா?
மேபி ஒரு 5th to 6th படிச்சிருக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு, முடிஞ்சா படிக்கலாம், இல்லைன்னா இல்லை.
வாய்ப்பு.
இப்போ தாத்தா என்ன வேலை செஞ்சிருப்பாரு?
ஆமாம், தாத்தாக்கு வாய்ப்பு. அவருக்கா ஏதாவது மூட்டை தூக்குறது, ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுருப்பாரு.
சின்ன சொல்ல அப்பா
அவர் கொஞ்சம் ஒரு படி மேலே போய் கூலி வேலை அந்த மாதிரி பார்த்துருப்பாரு.
ஓகே, கரெக்டா? இப்போ அப்பாவும் தாத்தாவும் கூலி வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு போகணும், காலேஜ் போகணும், எப்படி யார் உங்களுக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறக்கோ அல்லது அந்த காலேஜுக்கு போகிறதுக்கோ ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க?
டீச்சர்ஸே சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா என் ஸ்கூலில் என்ன சொல்லிக் கொடுப்பாங்க.
ஓகே, டீச்சர் சொல்லி கொடுத்தா தான் உண்டு, இல்லைன்னா நமக்கு கிடையாது.
சொல்லு. ஆமாம் ஆமாம்.
தாத்தாக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார் இருப்பா? கலெக்டர்.
நிலம் இல்லை, ஊருக்குள்ளே வரக்கூடாது. ஸோ அவங்க சுற்றி கொஞ்சம் பக்கத்து வீடு, எத்த வீடு, அந்த தெரு அப்படி உள்ள ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஓகே. அப்பாவுக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பா?
அவங்க வேலை செய்கிற இடத்துல ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க.
என்ன மாதிரி அவங்களாம் என்ன வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க?
கூலி வேலை அந்த மாதிரி தான்.
அவங்களுக்கு தெரிஞ்ச உயர் அதிகாரி யாரா இருந்திருக்கலாம்?
ஏதாவது கவர்மெண்ட் ஜாப்ல இருக்க அந்த கிளர்க் அந்த மாதிரி யாராவது இருந்திருக்கலாம்.
ஒரு விஓ.
ஆ ஆமாம்.
ஆமாம். யார்கிட்டயோ ஒரு கடன் வாங்கி பைக்கில் போறீங்கன்னு வச்சுக்கலாம், ஸ்பீடாக போயிட்டீங்க, அப்போ என்ன பண்ணுவாங்க?
பிடிப்பாங்க. நாங்கள் வந்து யாரையும் போய் சொல்லக்கூட முடியாது இவர் எனக்கு தெரியும்னு. ஸோ அவர் சொல்கிற ஃபைனை நாங்கள் கஷ்டப்பட்டாவது கொண்டு போய் கட்டணும்.
Okay, good. இப்போ தம்பி வந்து இதே மாதிரி தான், இவங்களுக்கு மாதிரி தான். இவங்களுக்கு நில உரிமை இல்லை, படிக்கிறதுக்கு உரிமை இல்லை, சமூகத்தில் மரியாதையும் கொடுக்க மாட்டான். பத்தாவதுக்கு இவர்கள் மலை மேலே வேற இருக்காங்க. ஓகேவா? தம்பியோட தாத்தா என்ன வேலை பார்த்துருப்பாரு?
தோட்டத்தில் ஏதாவது தேயிலை ஏதாவது ரப்பர் தோட்டம் ஏதாவது தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தார்.
தேயிலை தோட்டம். ஓகே. அவங்களோட அப்பா என்ன வேலை பார்த்துருப்பாரு?
அதே தான் பார்த்துருப்பார். அவர் சின்ன வயசில் வரும்போதே சும்மா வீட்டில் எதுக்கு இருக்க, படிக்கலாம் வேண்டாம், வேலைக்கு போ அப்படின்னு அனுப்பிச்சு விட்ருப்பாரு.
நீங்கள் ஸ்கூல் போயிட்டீங்களா?
நான் கொஞ்சம் அங்கே ஏதோ ஒரு ஸ்கூல் இருக்குது, அது ஒரு மலையில் இறங்கி ஏறி அந்த சைடு போய் கவர்மெண்ட் ஏதோ செப்பல் ஏதோ கொடுத்துச்சு, பேக்கெல்லாம் கொடுத்ததுனால கவர்மெண்ட் சொல்கிற டீச்சர்ஸ்லாம் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் போயிடுவான் ஒரு செகண்ட்.
ஓகே. அதான். இப்போ காலேஜ் போகும்போது உங்களுக்கு எப்படி, உங்கள் அப்பா வந்தாரா? எப்படி போனீங்க காலேஜுக்கெலாம்?
அவர் தோட்ட வேலையில் இருப்பார், எப்படி வருவார்? நானாக யாராவது கூட பிறந்த பசங்க யார்கிட்டயாவதுனா பேசி கவர்மெண்ட் டீச்சர்ஸ் யாராவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா போயிருக்க சான்ஸ் இருக்குது.
ஓகே, சரி. இப்போ வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு ஏதாவது சிரமமாக இருக்குது, என்ன பண்ணியிருப்பீங்க?
நானே தான் படிச்சிருக்கணும். அவங்க வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. நீ படிக்க கஷ்டமாக இருந்தால் படிக்கலாம் வேணாம், நீயும் அதே பண்ணுன்னு அனுப்பிச்சி விட்ருவாங்கல்ல. அது சொல்லாமல் நானே படிச்சிருப்பேன் உட்காந்து.
ஓகே ஓகே. உங்கள் அப்பா தாத்தாக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
கூட வேலை பார்க்குறவங்க மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த வண்டி ஓட்டிகிட்டு வருவார். அங்கே இருக்க ஒரு
உங்களுக்கு தெரிஞ்ச வந்து ஹையஸ்ட் அதிகாரி யாரு?
ஹையஸ்ட் அதிகாரினா அந்த ஏதாவது ஏட்டு கான்ஸ்டபிள் யாராவது வேணால் நமக்கு அப்பாவுக்கு ஏதாவது பேசி தெரிஞ்சிருக்கலாம். மற்றபடி
அவரும் சொன்னால் கேட்டுக்குவாரா? சொன்னோடனே சார் இந்த மாதிரி அப்படின்னா கேட்டு
அதெல்லாம் கேட்க மாட்டார். நம்ம அவர் நமக்கு சொல்லிக் கொடுப்பார், பார்த்துருக்கோம், அவ்வளோதான்.
அது தெரிஞ்சது என்ன பார்த்துருக்கீங்க?
அவங்க அவர் வேணால் நமக்கு சொல்லிக் கொடுப்பாரு.
ஓகே ஓகே ஓகே, குட். வாங்க. ஓகே, இந்த 4 பேர் இருக்காங்கல்ல, 4 பேர் இருக்காங்கல்ல, இந்த 4 பேரில் இந்த தம்பி என்ன சொல்றாரு? திடீர்னு ஒரு நாள் வந்து எதுக்கு வந்து ரிசர்வேஷன் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணுன்றாரு. இவர் 2 தலைமுறையாக நல்ல வசதியாக படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்து நல்ல பெருசாக இருக்காரு. அதுக்கு முன்னாடி பல தலைமுறையாகவும் இவர் கல்வியெல்லாம் மறுக்கப்படல, மரியாதையும் மறுக்கப்படல, நிலம் வச்சுக்க கூடாதுன்னு எவனும் இவரை மிரட்டலை, எல்லாமே இருந்துச்சு. இவர் ஏழை ஆயிட்டார், அதனால ரிசர்வேஷன் கேட்குறாரு. இவர் எப்படி ஏழையா இருப்பார்? எனக்கு ஒரே டவுட். நிலம் வச்சுக்க உரிமை இருந்துச்சு இல்லை, படிக்கிறதுக்கு உரிமை இருந்துச்சு, சமூகத்தில் மரியாதை இருந்துச்சு. இப்போ இவர் ஏழை, எப்படி ஏழையானார்?
எப்படி ஏழையா இருப்பாரு? ஒரே ஒரு வாய்ப்பு தான். தம்பி வந்து தினம் போய் சீட்டுக்கிட்டு ஆடி இருப்பாரு. இல்லை படிக்க மாட்டேன், எங்க தாத்தாவெல்லாம் வந்து அந்த காலத்திலேயே எப்படி இருந்தார் தெரியுமான்னு சொல்லிட்டு ஜாலியாக சுற்றிட்டு படிக்காமே சுற்றி இருந்திருப்பாரு. இப்போ என்னன்னா, இவர் தினம் ஜாலியாக இருந்துட்டு சாயந்தரம் ஆனால் போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாழ்க்கையை படிக்கிறதே தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டாப்ல. தாத்தா சொத்தை பூரா காலி பண்ணிட்டார், அப்பா சொத்தை பூரா காலி பண்ணிட்டார். இவர் படிக்கலை. இதுக்கு நான் என்னைக்கா பொறுப்பேற்றுக்க முடியுமா? நீங்கள் யாராவது பொறுப்பேற்றுக்க முடியுமா? ஏற்றுக்க முடியுமா? முடியாது. அப்ப இவர் படிக்காம போனதுக்கு சமூகம் காரணம் இல்லை. இவர் ஏழையா இருக்கிறதுக்கு சமூகம் ஒரு நாளும் காரணம் இல்லை. ஏன்னா சமூகம் இவரை படிக்கிற தடுக்கவே இல்லை, சமூகம் அவர்கிட்ட இருந்து நிலத்தை பறிக்கவே இல்லை, சமூகம் அவர்கிட்ட இருந்து மரியாதையை பறிக்கவே இல்லை. எல்லாம் கொடுத்து இவர் ஏழையா இருந்தாருன்னா, தலைமுறை தலைமுறையா எல்லாம் கொடுத்து இவர் ஏழையா இருக்காருன்னா யார் பொறுப்பு? அவர் தான் பொறுப்பு. கரெக்டா? இப்ப இவங்க எல்லாருக்கும் நமக்கு வந்து பவர் சென்டரோட எவ்வளவு அக்சஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? அப்படியே எல்லாரும் இந்த பக்கம் திரும்புங்க, என் பக்கம் திரும்புங்க. ஓகே, இப்ப நான் அதிகாரமாயி நினைச்சுக்கங்க. ஓகேவா? இப்ப இவங்க எல்லாரும் அதிகார மையத்துல இருந்து எவ்வளவு தூரமா இருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்ப இருக்கல யாருக்கு அதிகாரம் பக்கத்துல இருக்கு? யாருக்கு இருக்கும்? இவருக்கு தான் இருக்கும். யாருக்கு இருக்கலே அதிகார மையம் தூரமாக இருக்கும்? அவர் தான் இருக்கும். இப்ப சொல்லுங்க, இந்த 4 பேர்ல யாருக்கு ரிசர்வேஷன் தேவைப்படும்? இப்ப இவர் வந்து 98 வாங்கிறாருன்னு வச்சுக்கோ ஒரு பேச்சுக்கு, 98, இவர் 97.5, இவங்க 97 வாங்கிடுறாங்க, தம்பி 96.5 வாங்குறாரு. இந்த 4 பேர்ல யாருக்கு சீட்டு கொடுக்கணும்? யாருக்கு கொடுக்கணும்? இவர் தான் கொடுக்கணும். இல்ல இவர் தானே கொடுக்கணும். எதுக்கு கொடுக்கணும்? ஒரு பாவம் பரிதாபப்பட்டு கொடுக்குறோமா? கிடையாது. எதுக்கு கொடுக்குறோம்னா, இவர்கிட்ட வந்து படிப்பு பிடுங்குனீங்கல்ல, இவர்கிட்ட வந்து மரியாதையை பிடுங்குனீங்கல்ல, இவர்கிட்ட நிலம் வச்சிருக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, தலைமுறையாக இவருக்கு நீங்க தராம இருந்தீங்கல்ல, அதை காம்பன்சேட் பண்றீங்க. அப்ப அதுக்கு பேர் என்ன? அவருக்கு தந்திருந்தா அப்பயே அவங்க தாத்தா படிச்சிருப்பாரு, இன்னைக்கு அவர் தேவைப்பட்டிருக்காது. அப்பயே அவருக்கு நிலம் கொடுத்திருந்தா அதை வச்சு முன்னேறி இருப்பாரு, அவர் தேவைப்பட்டிருக்காது. இப்ப இவருக்கு நீங்க தர்றது வந்து தடுத்து வச்சதை திருப்பி தரும்போது அதுக்கு பேர் என்ன? உரிமை. பரிதாபப்பட்டு தம்பி பாவம் கஷ்டப்படுறாப்புலாம் நீங்க யாரும் தரல. நீங்க முதல்ல எல்லாரையும் சமமாக நடத்தியிருந்தீங்கன்னா அந்த உரிமை அவருக்கு லேடர்ல அவர் ஈக்குவலா இருந்திருப்பாரு. இன்னைக்கு சரியாக எல்லாரோடையும் சேர்ந்து போராடுவதற்கான வாய்ப்பு வந்திருக்கும். அப்படி கொடுக்கல, அதனால இன்னைக்கு நாம அதுக்கு தர்றோம், அவ்வளவுதான். அப்ப இதற்கு பேர் உரிமையை வழங்குதல். நான் எதை தடுத்து வச்சிருந்தோ சமூகம், இப்ப இவங்க 3 பேரும் கம்மியா மார்க் வாங்குறாங்க, அல்லது இவங்க 3 பேரும் ஏழையா இருக்காங்க, அதுக்கு யார் பொறுப்பு? சமூக பொறுப்பு. கரெக்டா? இப்ப இவர்கள் 3 பேரும் ஏழையாக இருப்பதற்கு யார் பொறுப்பு? சமூக பொறுப்பு. அவர் ஏழையா இருக்கிறது யார் பொறுப்பு?
அவரோட பொறுப்பு, அவர் தனி மனித பொறுப்பு. இப்போ இவர்களுக்கு எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒன்று பல காலமாக மறுக்கப்பட்டிருக்கு. நிலம் மறுக்கப்பட்டிருக்கு, அல்லது கல்வி மறுக்கப்பட்டிருக்கு, அல்லது மரியாதை குறைவாக கொடுக்கப்பட்டிருக்குன்னு ஒரு காரணம் இருக்கு, நியாயமான காரணம் இருக்கு. அப்ப சமூகம் செய்த தவறை, சமூகம் ஜாதிய ஏற்றத்தாழ்வை பார்த்ததற்காக அதை சமன்படுத்துவதற்காக தடப்படுகிற உரிமையின் பெயர் இடஒதுக்கீடு. சமூகம் செய்யாத தவறுக்காக அவருக்கு தரணும்னு சொல்றது அநியாயம். அவர் செஞ்ச தவறுக்கும் நாங்களே திரும்ப பண்ணணுமான்றதுதான் கேள்வி. இவ்வளவுதான் ரிசர்வேஷன். ஓகேவா? Thank you. அவ்வளவுதான் ரிசர்வேஷன். நமக்கு ரிசர்வேஷன் பத்தி நிறைய பேர் பேசும்போது சொல்றோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, நானும் பேசும்போது ரிலக்டன்ஸ் இருந்துச்சு, சண்டை வரும், பசங்களுக்கு புரியுறதுல சிரமம் இருந்துச்சு. அது பிறகு இந்த மெத்தடை தான் நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். அப்புறமா பசங்க எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. பசங்க ஈஸியாக ரிலேட் பண்ணிக்கிறாங்க, ஓ இதுதான் ரிசர்வேஷனுக்கான காரணம் அப்படின்றத அவனால ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சுச்சு. நாமளும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் இறங்கி அவர்களுக்கு புரிகிற மாதிரி ரிசர்வேஷனை சொல்ல வேண்டியது இருக்குது. என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் இந்த ஜாதியை ஒழிப்பதற்காக நாம் வந்து இன்னமும் கொஞ்சம் மெனக்கெடுதல்ங்கிறது இருந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதில் இந்த ரிசர்வேஷன் மாதிரியான விஷயமும் சரி, மிச்ச ஜாதி வெறிக்கு எதிரான நம் மனநிலையை நாம் வந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கும் கூடுதல் மெனக்கெடுதலும் கூடுதல் பொறுமையும் நமக்கு வர வேண்டியது இருக்குது. அது பொதுவாக நமக்கு வர்றதில்லை. நம்ம பார்த்தோன்னே அறையலாமான்னு வரும். அதுதான் இயல்பு. இவ்வளோ ஜாதி வெறியோட சுத்துறானுங்களே இவனுங்களை இதுக்கு மேலே எப்படி சொல்லி திருத்துறதுன்னு தான் வரும். ஆனால் நம் மனதை கொஞ்சமாவது பக்குவப்படுத்தி கொண்டு திரும்பவும் நம் உரையாடலை தொடங்குவதும் சொல்லிக் கொடுப்பதும் மிக முக்கியமாக இருக்கு. ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, நம்ம எல்லாருக்கும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தெரியாதவர்கள் மீது பொறுமையாக சொல்லிக் கொடுக்கறது இல்லாமல் நம்ம எல்லாமே ட்ராலாகவும் அடிக்கிறதுமாகவும் இருக்கும். அதுவும் மிகவும் தேவைதான். அப்படி செஞ்சு நம்ம நிறைய பேரை திருத்திருக்கோம். ஆனால் இந்த திருந்துறது போல நடிக்கிற ஆட்களும் அதிகமாக இன்னைக்கு இருக்கிறதுனால கூடுதலாக அவர்களுக்கு புரிதலை ஏற்படுத்துகிற கடமையும் நம்ம மீதே இருக்கு. அது கஷ்டமாக இருந்தாலும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. ஸோ ஜாதிங்கிறது ஒரு நாளில் தீர்க்கக்கூடிய பிரச்சனை அல்ல. ஆனால் தினம் தினமும் அதை எதிராக ஏதோ ஒரு விஷயத்தையாவது நம்ம நகர்த்திக்கிட்டே இருக்கணும். அதில் ஒரு பகுதி தான் இது. இதை போல் நீங்களும் ஏதாவது ஒரு இடத்தில் அதை பேசிக்கிட்டே இருங்க. நன்றி.